பெண்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வது தான் வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கான வழியாகும். அது மாதிரி பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கறது தான் அப்போ தான் வாழ்க்கையை புரிஞ்சிக்க முடியும். வாழ்க்கைங்கிறது அப்போ தான் ஆரம்பிக்குது. பெண்களுக்கு மரியாதை இல்லாத ஒரு வாழ்க்கைங்கிறது அது வாழ தெரியாத வாழ்க்கையாக தான் இருக்கிறது. வாழ்க்கையை இன்னும் புரிஞ்சிக்கவே இல்லை, வாழ்க்கைக்குள்ளே இன்னும் நுழையவே இல்லை, வெளியில் தான் இருக்காங்க இன்னும் மனுஷங்க. அவங்க வாழ்க்கைன்னா இன்னும் என்னென்னு தெரியாமல் இருக்காங்க அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். அப்போ பெண்களும் பார்த்தாங்க, எவ்வளோ நாளாக ஆண்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆண்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி அடிமையாகவும் அடக்க ஒடுக்கமாகவும் இருந்து இருந்து பார்த்தாங்க. ஒரு நாளும் அந்த வாழ்க்கையை அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. அதனால தான் அந்த மனுஷ வாழ்க்கையில் ஏகப்பட்ட மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கைன்னா அதாவது ஒரு இயற்கையான அந்த அந்த இதை புரிஞ்சிக்கவே முடியல, அறிவு என்பது வரவே இல்லை. அப்போ எப்போ வந்து பெண்களை ஆண்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்தார்களோ அப்போ தான் வாழ்க்கைங்கிறது என்னன்னு தெரிய ஆரம்பிக்குது. பெண்களுக்கு எப்போ மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த புரிதல் வருதோ அப்போ தான் அவங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறாங்க, வாழ்க்கைக்குள்ளே நுழையிறாங்க. பெண்களுக்கு அப்போ ஆண்கள் வந்து தங்களை வந்து மதிக்கணும், தங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும், தங்களை வந்து உயர்வாக நினைக்கணும் ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் உணரும் போது தான் பெண்களுக்கும் ஆஹா இதுதான் வாழ்க்கை போலுக்கு, இவ்வளோ நாள் இது தெரியாமல் நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு எதிராக நடந்துக்கிட்டோம். அதனால தான் நம்ம வந்து அறிவு என்பது இந்த மனுஷங்களுக்கு இல்லாமல் போச்சு, பெண்கள் ஆகிய நமக்கும் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பெண்கள் வந்து தங்களுடைய உயர்வு நிலைக்காகவும் தங்களை புரிந்து கொள்ள வேண்டும், தங்களுக்குரிய மதிப்பிற்காகவும் மரியாதைக்காகவும் அதை வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் வந்து வாழ்க்கைங்கிறது தெளிவாக தெரிய ஆரம்பிக்குது. இப்போ வந்து நிறைய மூட நம்பிக்கைகள் ஒழிய ஆரம்பிக்குது. மனித வாழ்வில் அன்பு பெருக ஆரம்பிக்குது. அன்பு, பாசம், அமைதியெல்லாம் இப்போ பெருக ஆரம்பிக்குது. நாகரிகம் பெருக ஆரம்பிக்குது. அப்புறம் ஒழுக்கம், கட்டுப்பாடு எல்லாமே அதன் அவசியமும் தெரிய ஆரம்பிக்குது.
பெண்களுடைய இயல்பு பாதுகாப்பாக வாழ்வது. பெண்களுடைய உணர்வு என்னது? பாதுகாப்பாக வாழ வேண்டும், பாதுகாப்பாகவும் வாழ வேண்டும், மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும். எளிதாக வாழ்வது பெண்களுடைய இயல்பு உணர்வு என்பதாக இருக்குது. அப்போ நம்ம பெண்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கும் போது நாமளும் பாதுகாப்பாக வாழ்வோம். பாதுகாப்பாக எப்படி வாழணும் அப்படின்னா பெண்களை புரிஞ்சுக்கிட்டால் போதும். அவங்க எப்படி வாழ்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம பெண்களை புரிஞ்சுக்கிட்டால் அதன் வாயிலாக இப்போ எப்படி பாதுகாப்பாக வாழ்வது என்பதை கற்றுக்கொள்ளலாம். எளிதாக எப்படி வாழ்வது என்பதை பெண்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். அதனால தான் பெண்களை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. ஆண்களை புரிஞ்சுக்கிட்டால் எப்படி வாழ தெரியாமல் வாழ்கிறது அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆண்கள்கிட்ட இருந்து என்னத்தை தெரிஞ்சுக்க முடியும்னா, இப்போ வந்து ஆண்களை புரிந்து கொள்கிற வாழ்க்கை முறை தான் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் மனுஷங்களுக்கு வாழவே தெரில. ஏன்னா அவனுக்கு வாழவே தெரியாது. அவனே வந்து பெண்களை பார்த்து தான் கற்றுக்கணும். எப்படி பாதுகாப்பாக வாழ்வது என்பது பெண்களை பார்த்து தான் கற்றுக்கணும். ஆண்களை பார்த்து வாழ கற்றுக்கும் போது தான் இன்றைக்கி வாழ்க்கையில் அழிவுகளையும் அபாயங்களையும் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம், ஆபத்துகளையும் சந்திச்சுட்டு இருக்கோம். அவன் வந்து என்ன பண்ணான், அவனை பார்த்து நம்ம கற்றுக்கிட்டோம். ஆண்களை பார்த்து கற்றுக்கிட்டோன்னா அவன் என்ன பண்ணிட்டான், எப்படியெல்லாம் ஆபத்துகளை ஆபத்துகளை நோக்கி போகிறது, எப்படி அழிஞ்சு போகிறது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்குறோம்.
எப்போ நம்ம பெண்களை பார்த்து வாழ கற்றுக்கிறோம், அவங்கள உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், அவங்க எப்படி வாழ்கிறாங்க, அவங்கள வந்து நம்ம தலைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் தலைவியாக பெண்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி ஏற்றுக்கொண்டு அவர்களை புரிஞ்சுக்கணும். அவங்கள வந்து ஒரு வழிகாட்டியாக பார்க்கணும். ஆண்களும் பெண்களும் பெண்களை வழிகாட்டியாக பார்க்கணும். வழிகாட்டியாக பார்க்கும்போது ஒரு அப்போ தான் வந்து எப்படி வாழணும் அவங்கள பார்த்து புரிஞ்சுக்கணும். எப்படியெல்லாம் வாழ்கிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, எப்படி பாதுகாப்பாக பேசுகிறாங்க, எப்படி பாதுகாப்பாகவும் எளிதாகவும் பேசுகிறாங்க, எளிதாக வாழ்கிறாங்க எப்படி என்பதை எல்லாத்தையும் பெண்கள்கிட்ட இருந்து கற்றுக்கும்போது மனித வாழ்க்கை, ஒட்டுமொத்த மனித வாழ்க்கையை பாதுகாப்பாக மாறிவிடும். அது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஆண்களை பார்த்து வாழ கற்றுக்கொள்கிற உலகமாக இருக்கிறது. அதனால தான் அழிவு நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ஆரம்பிச்சிடும். அந்த வாழ்க்கை என்பது பெண்களை தலைமையாக கொண்டு வாழுகிற மனித வாழ்க்கை முறையாகும். பெண்களை வழிகாட்டியாகவும் பெண்களால் வழிநடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கையாகவும் இருக்கும். ஆண்கள் வந்து பெண்களை பார்த்து தான் கற்றுப்பாங்க. எப்படி வாழணும், எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி மகிழ்ச்சியாக வாழணும், எப்படி எளிதாக உழைக்கணும், எல்லாத்தையும் பெண்கள்கிட்ட தான் கற்றுப்பாங்க. அப்போ இந்த மனித வாழ்க்கை என்பது மென்மையாகவும் மாறிவிடும். இந்த மனித வாழ்க்கையில் வன்முறை நீங்கிவிடும். மனித வாழ்க்கை பாதுகாப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் மாறிவிடும். நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமானதாகவும் மாறிவிடும்.